வகையில் மதுரையில் உள்ள திருஞானம் துவக்கப்பள்ளி மாணவ மாணவியர் கடந்த 15 நாட்களாக நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த விழிப்புணர்வு நாடகம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். வீடுகளில் பயன்படுத்தப்படாமல் உள்ள பழைய டயர், தேங்காய் சிரட்டை மற்றும் பிளாஸ்டிக் டப்பாக்கள் போன்றவற்றை அப்புறப்படுத்துமாறு வில்லுப்பாட்டு மற்றும் ஆடல் பாடல் மூலம் மாணவ மாணவியர் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கொஞ்சம் விழுகுதே. அந்த தண்ணி தேக்கி லேடிஸ் பஸ் வந்து நம்மளுக்கு டெங்கு காய்ச்சல் பரவுது. இனிமேல் இப்படி பண்ணுவியா? காய்ச்சல், தலைவலி, மூட்டு வலி இதெல்லாம் இருந்தா டெங்கு காய்ச்சல் வர்றதுக்கான அறிகுறிடா. இதெல்லாம் எனக்கு இருக்குக்கா. உடனே போய் டாக்டரை பாருங்கடா. என் கண்ணை திறந்த மகாலட்சுமி ஒரு கும்பிடு. இனிமேல் யாரையும் மெடிக்கல் ஷாப் கூட்டு போய் மருந்து வாங்கி தர மாட்டேன். நேரா டாக்டர் தான் கூட்டு போய் டாக்டர் கொடுத்த மாத்திரை தான் வாங்கி கொடுப்பேன்.
பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மக்கள் வளர்ச்சி அடைந்தால் மட்டுமே சாதியை ஒழிக்க முடியும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கூறினார்.
எப்படி? ஆ.